Samsung Galaxy A fifty five five G மற்றும் Samsung Galaxy A thirty five five G பார்த்தீங்கன்னா போன வாரம் இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் ஆச்சுங்க. பட் லான்ச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஃபோனுமே, அதாவது A fifty five மற்றும் A thirty five பார்த்தீங்கன்னா அதோட Specifications மற்றும் ஃபீச்சர்ஸாக தான் லான்ச் பண்ணியிருந்தாங்க. என்ன வேரியன்ட் மற்றும் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து லான்ச் பண்ணல சாம்சங் சைட்லேருந்து. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அஃபிஷியலாகவே என்னென்ன வேரியண்ட்டில் இந்த Samsung Galaxy A fifty five மற்றும் A thirty five வந்து லான்ச் ஆக போகுது, அது மட்டும் இல்லாமல் என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஃபோன் லான்ச் ஆக போகுதுனாங்க இன் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ப்ரைஸ் மற்றும் வேரியன்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி இதோட காமனான ஃபீச்சர்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துறேன். ஸோ இந்த ஏ சீரிஸில் பார்த்தீங்கன்னா six point six inch AMOLED display கொடுத்துருக்காங்க. One twenty hertz of refresh rate கொடுத்துட்றாங்க. கேமரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் ரேட் செட்டப் கேமரா கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஃபிஃப்டி மெகா பிக்சல் உங்களுக்கு பிரைமரி சென்சரும் கொடுத்துருக்காங்க. சாம்சங் என்ன ப்ராமிஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் செக்யூரிட்டி அப்டேட் இந்த ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ப்ராசரை பொறுத்த வரைக்கும் சாம்சங் கேலக்ஸி A fifty ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Exynos one four eight zero processor உங்களுக்கு வந்திருக்கு. தேர்ட்டி ஃபைவ்ல பொறுத்த வரைக்கும் Exynos one three eight zero processor இந்த ஃபோனில் உங்களுக்கு தந்திருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ரைஸ் மற்றும் வேரியண்ட்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துருவோம். So Samsung Galaxy A fifty five five G பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வேரியண்ட்டில் கொடுத்துருக்காங்க. Eight G B plus one twenty eight G B ஸ்டோரேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க. அதுவே eight G B plus two fifty six G B storage பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இந்த ஃபோன் அவைலபிளாக இருக்குங்க. அதுவே twelve G B plus two fifty six G B storage பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு இந்த ஃபோன் அவைலபிளாக இருக்குங்க, Samsung Galaxy A fifty five five G. So அடுத்ததாக இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா Samsung Galaxy A thirty five five G பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வேரியண்ட்டில் தாங்க அவைலபிளாக இருக்குது. So eight G B RAM with one twenty eight G B storage பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க. அது eight G B RAM with two fifty six G B storage பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த ஃபோன் அவைலபிளாக இருக்குங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இதோட வேரியன்ட் மற்றும் ப்ரைஸுங்க. உங்களுக்கு ஒரு கிளியர் கட் ஐடியா கிடச்சிருக்கும். So Samsung Galaxy A fifty ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வேரியண்ட்டில் இருக்குது. சாம்சங் கேலக்ஸி A thirty ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வேரியண்ட்டில் இந்த ஃபோன் உங்களுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் எயிட்டீன்த்லேருந்து உங்களுக்கு சேல்ஸ் ஸ்டார்ட் ஆகுங்க. ஸோ ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா சாம்சங் டாட் காமில் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அமேசான் பிளாட்ஃபார்மில் இந்த ஃபோன் அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து மிஸ் பண்ண Specifications என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். இந்த ரெண்டு ஃபோனுமே பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனில் தாங்க ரன் ஆக போகுது. அமோலோ டிஸ்பிளே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Six point six inch one twenty hertz refresh rate கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் ஹர்ட்ஸ் பீக் பிரைட்னஸும் இந்த ஃபோனில் உங்களுக்கு வந்துடுதுங்க. நான் ப்ராசரை பற்றி முன்னாடி சொல்லியிருந்தேன். இப்போ கேமரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ட்ரிபிள் ரேட் செட்டப் கேமரா கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டி மெகா பிக்சல் உங்களுக்கு பிரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க வித் ஓஐஎஸ் சப்போர்ட்டோட. டுவெல் மெகா பிக்சல் உங்களுக்கு வைட் ஆங்கிள் லென்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் மெகா பிக்சல் மேக்ரோ ஷூட்டரும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க Samsung Galaxy A fifty five five ஜியில். அது Samsung Galaxy A thirty five five G பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஓஐஎஸ் சப்போர்ட்டும் இருக்குங்க. ஸோ எயிட் மெகா பிக்சல் உங்களுக்கு வைட் ஆங்கிள் கேமரா கொடுத்துருக்காங்க. ஃபைவ் மெகா பிக்சல் உங்களுக்கு மேக்ரோ ஷூட்டரும் கொடுத்துருக்காங்க with thirteen mega pixel selfie கேமராவோட. ஸோ கேமரா பற்றி உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்குங்க. ஸோ பேட்டரி பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஃபோனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேமான பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க. Five thousand mAh of battery with twenty five watts of fast charging support இந்த ஃபோனில் உங்களுக்கு தந்திருக்காங்க. ஸோ கைஸ், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் இந்த Samsung Galaxy A fifty five five G மற்றும் Samsung Galaxy A thirty five five G பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதோட வேரியன்ட் மற்றும் ப்ரைஸ் ரேஞ்ச் பற்றி இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, Santhosh signing off. Thank you.